குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து திங்கக்கிழமை 15/4/2024 ஏப்ரல் மாதம் திங்கட்கிழமை. இன்றைக்கி வந்து சுப முகூர்த்த நாள். குரோதி வருடம் சித்திரை மாதம் 2ஆம் தேதி, சப்தமி திதி. சப்தமி திதி புனர்பூசம் முழுவதும் தியாஜிதம் அமிர்த யோகம் சந்தான சப்தமி. சந்தான சப்தமி. திருபுவனம் ஸ்ரீ கோதண்டராமசுவாமி, திண்டுக்கல் ஸ்ரீ பத்மகிரீஸ்வரர், ஆறுமுக 1001 விநாயகர் இத்தலங்கு புறப்பாடு. சுப முகூர்த்தம் சிறிய நகசு. சூரிய உதயம் வந்து 6:03க்கு, மேஷ நாளிகை 4.8, திதி சப்தமி திதி. இன்றைய கிரக நிலவரம்: மேசத்தில் சூரியன் குரு, கன்னியில் கேது, கும்பத்தில் சனி செவ்வாய், மீனத்தில் ராகு புதன் சுக்கிரன். நல்ல நேரம் என்கின்ற சுபகோரை 6:30 டு 7:30, மாலை 4:30 டு 5:30. கௌரி நல்ல நேரம் காலை 9:30 டு 10:30, மாலை 7:30 டு 8. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்றைக்கி ராகு காலம் 7:30 டு 9, குளிகன் 1:30 டு 3, யமகண்டம் 10:30 டு 12. இன்றைய ராசி பலன்: மேஷத்திற்கு வரவு, ரிஷபம் வெற்றி, மிதுனம் பயம், கடகம் உயர்வு, சிம்மம் நன்மை, கன்னி கவலை, துலாம் ஆதரவு, விருச்சிகம் அனுமதி, தனுசு பீடை, மகரம் பரிவு, கும்பம் செலவு, மீனம் தாமதம். சந்திராஷ்டமம் விசாக நட்சத்திரத்துக்கு இன்றைக்கு சந்திராஷ்டமம் ஃப்ரெண்ட்ஸ். விசாக நட்சத்திரத்துக்கு இன்றைக்கு சந்திராஷ்டமம். கடுகளவு சிறந்த சிந்தனை பூசணிக்காய் அளவு நன்மை தருமா. கடுகளவு நல்ல சிந்தனை பூசணிக்காய் அளவுக்கு நல்ல பயனை தரும். நாளைக்கு வந்து அஷ்டமி. கோபம் அன்பை அழிக்கிறது, செருக்கு அடக்கத்தை அளிக்கிறது. நாளைக்கு வந்து அஷ்டமி ஃப்ரெண்ட்ஸு. நாளைக்கு வந்து அஷ்டமி. அதனால் நீங்கள் வந்து காலபைரவரை வணங்க வேண்டிய நாள். நேரம் சரியில்லை அப்படி இப்படின்றவங்களுக்கெல்லாம் நாளைக்கு வந்து நீங்கள் காலபைரவரை வணங்குங்க. இப்போ வந்து வாழ்வில் வசந்தத்தை கொடுக்கின்ற இப்பொழுது அம்மனுக்கு உகந்த அந்த வசந்த பஞ்சமி நடந்து கொண்டு இருக்கிறது. அதனால் 14ஆம் தேதி வரைக்கும், 18ஆம் தேதி நிறைவு பூஜை.
எல்லாருமே அம்மனை வழிபடுங்க. ஈஸ்வரர் கோயில் எல்லா கோவில்லையுமே ரொம்ப சிறப்பாக இந்த வசந்த பஞ்சமி நடந்துக்கிட்டு இருக்குது. எல்லாருமே பஞ்சாங்கம் படிங்க. சித்திரை 1 பிறந்துருச்சு. நாம் வந்து புத்தாண்டு ராசி பலன்கள் பார்த்துட்டு இருந்தோம், பார்த்து முடிச்சிட்டோம். இப்போ வந்து இப்போ நாம் வந்து அடுத்தது வந்து குரு பெயர்ச்சி பலன்கள் 1/5/2024 குரு பெயர்ச்சி பலன்கள் வந்து நாம் இது பண்ணணும். குரு பெயர்ச்சி பலன்கள் அப்புறம் விரிவாக பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நடராஜர் அபிஷேகம் வந்து சித்திரை மாதம் 18ஆம் தேதி குரு பெயர்ச்சி அன்னைக்கே சித்திரை மாதம் 18ஆம் தேதி வந்து திருவோண நட்சத்திரம் நடராஜர் அபிஷேகம் இந்த வருஷம். ஆனி மாதம் 27ஆம் தேதி உத்திர நட்சத்திரத்தில், ஆவணி மாதம் 31ஆம் தேதி சுக்ல சதுர்த்தி, புரட்டாசி மாதம் 30ஆம் தேதி சுக்ல சதுர்த்தி, மார்கழி மாதம் 28ஆம் தேதி திருவாதிரை நட்சத்திரம் சுக்ல திருவாதிரை நட்சத்திரம், மாசி மாதம் 28ஆம் தேதி மார்கழி மாதம் மாசி மாதம் சுக்ல சதுர்த்தி. இந்த வருஷம் நடராஜர் அபிஷேக தினங்கள். குரோதி வருஷத்தில் திருவண்ணாமலை கிரிவலம் செய்ய வேண்டிய பௌர்ணமி நாட்கள். சித்திரை மாதம் 9ஆம் தேதி இரவு 3:20 3:30 டு இரவு 3:30 டு இரவு அதிகாலை, அதாவது 5:20 வரைக்கும். வைகாசி மாதம் அதே 9ஆம் தேதி மாலை 6:50 முதல் இரவு 7, 7:30 வரைக்கும். ஆனி மாதம் 7ஆம் தேதி காலை 7:30 டு முதல் 7:30 முதல் காலை 8ஆம் தேதி காலை 7 வரைக்குமே இருக்குது. ஆவணி மாதம் ஆடி மாதம் 4ஆம் தேதி மாலை 6 மணி முதல் 5ஆம் தேதி பகல் 4 வரைக்குமே இருக்குது. புரட்டாசி மாதம் ஆவணி மாதம் 2ஆம் தேதி இரவு 3 முதல் இரவு 12 வரைக்கும் இருக்குது. ஆவணி மாதம் அதற்கு பிறகு ஆவணி மாதம் 2ஆம் தேதி இரவு 3 முதல் இரவு 11 12 வரைக்குமே இருக்குது. புரட்டாசி மாதம் 1ஆம் தேதி பகல் வந்து 11:45லேருந்து காலை 8:04 வரை இருக்குது. அதே புரட்டாசி மாதம் 30ஆம் தேதி, அந்த புரட்டாசி மாதத்துலேயே ரெண்டு கிரிவலம் வருது. இரவு 8:41 முதல் மாலை 31 மாலை 5 வரை இருக்குது. ஐப்பசி மாதம் 30ஆம் தேதி 29ஆம் தேதி காலை 6:20 முதல் இரவு 2:58 வரை. கார்த்திகை மாதம் 29ஆம் தேதி மாலை 5 மணி முதல் 30ஆம் தேதி 2:35 வரை. மார்கழி மாதம் 29ஆம் தேதி அதிகாலை 5:03 முதல் இரவு 3 4 வரைக்குமே இருக்குது. தை மாதம் 29ஆம் தேதி மாலை 7 மணியிலிருந்து இரவு 29 30ஆம் தேதி இரவு 7:30 வரைக்கும் இருக்குது. மாசி மாதம் 29 பகல் 10:30 மணி முதல் 30ஆம் தேதி பகல் 1 மணி வரைக்கும் இருக்குது. பங்குனி மாதம் 28ஆம் தேதி இரவு 3:30 முதல் 29ஆம் தேதி விடியற்காலை 6 மணி வரைக்குமே இருக்குது. இது வந்து பௌர்ணமி கிரிவலம், இந்த வருடத்தினுடைய பௌர்ணமி கிரிவலம். எல்லாருமே வீட்டில் பஞ்சாங்கம் கட்டாயம் வச்சுருங்க ஃப்ரெண்ட்ஸ். மட்டன் சாப்பிட்ற அன்னைக்கு நீங்கள் வந்து சாப்பிடாம இருந்துக்கோங்க. சித்திரை மாதம் இன்றைக்கு ரெண்டாம் சந்தான சப்தமி, அசோகாஷ்டமி. இன்னைக்கு விவாகம் நாளான்னைக்கு, அதாவது 4ஆம் தேதி வந்து ராமநவமி. 4ஆம் தேதி தமிழ். இன்று கமல சப்தமி, நாளைக்கு வந்து அஷ்டமிங்க ஃப்ரெண்ட்ஸ். அதாவது இது முடிஞ்சு அமாவாசை முடிஞ்சு இது வந்து அப்படியே வளர்ந்துக்கிட்ட வளர்பிறை அஷ்டமி காலபைரவருக்கு உகந்த நாள். அதனால் எல்லாருமே இன்றைக்கி வந்து திங்கக்கிழமையாக இருக்கிறதுனால இவர் இதுக்கு உகந்த நாள். அதே மாதிரி இந்த சித்திரை மாதம் வந்து நம்ம இது இந்த சித்திரை மாதம் வந்து மதுரை கள்ளழகர் திருவிழா வந்து ரொம்ப சிறப்பாக நடக்கும். திருவிழா மீனாட்சி அம்மன் சித்திரை திருவிழா வந்து 12ஆம் தேதி 11 டு 23 வரை கொடி ஏற்றிட்டாங்க. 2-3 நாளைக்கு முன்னாடியே 12 நாட்கள் மீனாட்சிக்கு உரிய நாட்கள். கொடியேற்றுகின்ற நாள் வந்து 12ஆம் தேதியே கொடியேற்றியாச்சு. 19ஆம் தேதி பட்டாபிஷேகம், 20ஆம் தேதி சனிக்கிழமை திக்விஜயம், 21ஆம் தேதி ஞாயிறு திருக்கல்யாணம். அன்னைக்கு தான் தாலி கயிறு மாற்றிக்கிற நேரம் காலையில் 8:30 டு 9 வரைக்கும் இருக்குது. 22ஆம் தேதி மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருத்தேர், 22ஆம் தேதி கள்ளழகர் எதிர் சேவை, 23ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை 1000 பொன் சப்பரத்தில் வைகை ஆற்றில் கள்ளழகர் இறங்கும் நாள். இது வந்து சைனவத்தையும் வைணவத்தையும் இணைக்கின்ற ஒரு அழகான ஒரு திருவிழா. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவலை நான் தரேன். நான் யாரையும் தப்பாக கைட் பண்ண மாட்டேன். நான் நல்ல தகவலை, ஆன்மீக தகவலை கொடுக்குறேன். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.